ஹலோ ஆல், இன்றைக்கி சண்டே எபிசோடில் பாருக்கு வந்து லைட்டாக வந்து ஒரு பாராட்டு கிடச்சிருக்கு. ஸோ அவங்க பண்ண ஒர்க்கு எப்படி இருக்குது அதெல்லாம் வந்து சொல்லாமல் கொஞ்சம் பரவாயில்லப்பா, இவ்வளோ நாள் கிடைக்காத ஒரு விஷயம் வந்து பாருக்கு இந்த வாரம் கிடச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருவோட குறும்படம் தான். ஏன்னா அந்த வீட்டில் வந்து என்டர்டெய்னர்ஸ் நாங்கள்லாம் வந்து காமெடி பண்ணிட்டு கலக்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயந்தான் வந்து பாருவுக்கு வந்திருக்கு. என்னென்னா, போன வாரம் ஃபுல்லாகவே வந்து பாரு பாருன்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷனில் தான் இருந்தோம் எல்லோரும் ஆடியன்ஸ்லாம் பார்க்கும்போது. ஆனால் அவ்வளோ டென்ஷனான டாஸ்க்லேயும் வந்து பாரு எப்படி ஃபன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாருவோட ஃபன் மொமெண்ட் வந்து நம்மளுக்கு குறும்படமாக வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ விக்ரம்க்கெல்லாம் வயிறு எரிஞ்சிருக்குமே, என்னடா இது, நான் என்னெல்லாம் பண்ணேன், நான் வந்து நடிகனாவே ஆயிட்டேன், ஆனால் என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, அந்த மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி தான் வியன்னா வந்து பாராட்டினாங்க. ஆனால் குறும்படம் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. வியன்னாவோட குறும்படம் தான் வந்து எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பாருக்கு இப்படி போடுவாங்களான்னு சொல்லிட்டு சுத்தமாக எதிர்பார்க்கலங்க. ஸோ அதிலே தெரிஞ்சிச்சு நம்ம பாரு வந்து ஆல் இன் ஆல் அழகு ராஜா லெவலுக்கு போயிட்டாங்க. எல்லாத்துக்குமே பாரு தாண்டா, சண்டையாக இருந்தாலும் சரி ஃபன்னியாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து நான் தாண்டா, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க vjparvathy. ஸோ அடுத்த பாயிண்ட் என்னென்னா, அமித்து சொன்னாங்க இல்லையா, மாதம் மாதம் வர்றது தானேன்னு சொல்லிட்டு, அது வந்து செம்மையாக வந்து கேள்வி கேட்டிருக்காருங்க. அதாவது உங்களுக்கு மட்டும் ஒரு ஷூ திருடி வச்ச போது உங்களுக்கு என்ன சொன்னீங்க, எனக்கு வலிக்குது, என்னால் வந்து தாங்க முடியலன்னு சொல்கிறீங்கள, அதை வந்து உங்களுக்கு ஃபன்னாக எடுத்துக்க தெரியல. ஆனால் பாருவுக்கு வந்து மாதம் மாதம் வருது, அதை எப்படி கேஷுவலாக சொல்லலான்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்க. விஜே சத்தியமாக இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கீங்க, ரொம்ப இமோஷ்னலாக வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஸோ அந்த லெட்டர் விஷயமாகட்டும், அதே மாதிரி வியன்னா செருப்படுத்து ஒழிச்சு வச்ச போது உங்களுக்கு எவ்வளோ இமோஷ்னலாக ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் பெயின் உங்களால் தாங்க முடியல. ஆனால் மாதம் மாதம் வருதுன்னு அசால்ட்டாக சொல்லிட்டீங்கப்பா, உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அந்த ஒரு ரேஞ்சில் வந்து விஜிஎஸ் இன்றைக்கி பேசினார். நம்ம ஒரு வாரம் ஃபுல்லாக இங்கே குரல் கொடுத்ததுக்கு அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாராட்டு நம்ம பாருக்கு கிடச்சிருக்கே. ஸோ அட்லீஸ்ட் அவங்களோட இஷ்யூ வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்களே, அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே.